Festival டைமில் சுகரை மேனேஜ் பண்ணுறதுக்கு நான் சொல்கிற இந்த நாலு டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. நான் உங்கள் மருத்துவ நண்பன் doctor Rajamohan, diabetes specialist. Diabetes ரிலேட்டடான இன்ஃபர்மேட்டிவ் மெசேஜஸை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Rule number one, don't skip breakfast. மதியானம் தான் பிரியாணி சாப்பிட போகிறோமேன்னு சொல்லிட்டு காலையில் சாப்பிடாம இருந்துடாதீங்க. அது சடனாக சுகரை ஸ்பைக் பண்ணிடும். So take a balanced diet throughout the day. Rule number two, go for home made sweets. Laddu, jangiri இந்த மாதிரி ஸ்வீட்ஸுக்கு பதிலாக வீட்டில் நேச்சுரலாக செஞ்ச டேட்ஸு, நட்ஸில் செஞ்ச லட்டு இல்லாட்டி ராகி அல்வா இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் எடுக்கிறப்ப உங்களோட கிரேவிங்ஸை மட்டும் இல்லை, சுகரையும் அது கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். Rule number three, stay active. மதியானம் சாப்பிட்டோன்னே தூங்கிடாமல் கொஞ்ச நேரம் ஒரு சின்ன வாக் போகிறதோ இல்லை வீட்டில் உள்ள குழந்தைங்களோட விளையாடுறதோ உங்கள் சுகரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, ஸ்டெடியாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Rule number four, never skip your medicines. ஒரு நாள் தானே ஃபெஸ்டிவல், இன்னைக்கு நம்ம மாத்திரை போட வேணாம், இன்சுலின் போட வேணாம்னு நினைக்காதீங்க. அது சுகர் லெவலை ஸ்பைக் ஆக்கிடும். ஸோ அன்னைக்கும் கண்டிப்பாக மெடிசன் போட மறந்துடாதீங்க. அது உங்கள் சுகரை கண்ட்ரோலில் வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப அத்தியாவசியமானது.